ராக்கெட் ராஜா, நெடுங்குன்றம் சூர்யா உட்பட 3 ரவுடிகள் சென்னைக்குள் கால் வைக்க முடியாது, அதிரடி உத்தரவு. ஏபிஎஸ் சரித்திர பதிவோடு குற்றவாளிகளான ரவுடிகள் ராக்கெட் ராஜா, லெனின், நெடுங்குன்றம் சூர்யா ஆகியோர் சென்னைக்கு வர தடை விதித்து காவல் ஆணையரகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை போலீசார் சட்ட ஒழுங்கை உறுதி செய்ய பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வரும் நிலையில் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. சென்னையில் குற்ற சம்பவங்களை தடுக்கவும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கவும் போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். குற்றம் செயல்களில் ஈடுபடுவோர் மீது மட்டுமின்றி குற்றங்களை நடப்பதையே தடுக்கவும் பல்வேறு நடவடிக்கைகள் போலீசார் எடுத்து வருகின்றனர். இதற்கிடையே 3 ரவுடிகள் சென்னைக்கு வர காவல் ஆணையரகம் தடை விதித்துள்ளது. ஏபிஎஸ் சரித்திர பதிவோடு குற்றவாளிகளான ரவுடிகள் ராக்கெட் ராஜா, லெனின், நெடுங்குன்றம் சூர்யா ஆகியோர் சென்னைக்கு வர தடையும் விதித்து காவல் ஆணையரகம் உத்தரவும் பிறப்பித்துள்ளது. இவர்கள் நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு ஆஜராவது, காவல் விசாரணை தவிர வேறு எந்த ஒரு காரணங்களுக்கும் சென்னை வரக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளது. சென்னை மாநகரம் மட்டுமின்றி சென்னை காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகள் வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஓராண்டுக்கு இவர்கள் 3 பேரும் சென்னை காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிக்குள் வர தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. Section 51A of Chennai city police சட்டத்தின்படி இந்த உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சென்னை நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் ரவுடிகளை கண்காணித்து வருகிறார்கள். ஏபிஎஸ் ரவுடிகள் சென்னையில் இருந்தாலும் சரி, பிற பகுதிகளில் இருந்தாலும் சரி, நுண்ணறிவு பிரிவு போலீசார் தொடர்ச்சியாக கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்வார்கள். நுண்ணறிவு போலீசார் அளித்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிகிறது. இந்த தடை மீறி இவர்கள் சென்னைக்கு அசம்பாவித சம்பவத்தில் ஈடுபட்டால் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசம்பாவித சம்பவத்தில் ஈடுபட்டால் மட்டுமின்றி மேலே குறிப்பிட்ட நீதிமன்ற வழக்கு, காவல் விசாரணை தவிர்த்து பிற காரணங்களுக்காக வர சென்னைக்குள் வருவது தெரிந்தாலே கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நபர்களால் ஆபத்துகளும் வன்முறை குற்றத்தில் இவர்கள் ஈடுபடலாம் என்பதால் இந்த தடை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதில் நெடுங்குன்றம் சூர்யா என்பவர் மீது 8 கொலை வழக்கு உட்பட 200 குற்ற வழக்குகள் உள்ளது. அவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இவர் பாஜகவில் இணைந்த நிலையில் அவருக்கு பட்டியல் அணி மாநில செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் ராக்கெட் ராஜா, லெனின் ஆகியோர் மீது பல்வேறு வழக்குகள் பதியப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, यहाँ पे श्रेयस भाई, एक लोग, अच्छा हाँ,
श्रेयस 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 भाई, अरे हटना भाई, भाई हिला मत भाई, हिला मत।
श्रेयस श्रेयस भाई,
भाई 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 भाई,
श्रेयस भाई,
thank you sir, thank you भाई।